வணக்கம். இன்றைய நம்ம ஆழ்ந்த சிந்தனை பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து செப்டம்பர் 28, அதாவது புரட்டாசி 12ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கானதுனாலும் இதுல இருக்கிற கருத்துக்கள் என்னைக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா. இந்த குறிப்பிட்ட தியானத்தோட மைய கருத்து பாத்தீங்கன்னா, இடிக்க முடியாத மாளிகை. இது சும்மா வார்த்தை இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம். அதாவது நம்ம மனசுக்குள்ள, நம்ம அகத்துல எப்படிப்பட்ட புயல் அடிச்சாலும் அசையாத ஒரு கோட்டையை நாம எப்படி கட்ட முடியுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி இது. வெளியுலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறப்போ உண்மையான ஒரு நிலையான பாதுகாப்பை எங்க தேடுறதுன்னு இது காட்டுது.
சரி, அப்போ இந்த இடிக்க முடியாத மாளிகைனா என்ன? அத கட்டுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? அப்படி கட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? இத பத்தி கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். இந்த சிந்தனைகள் உங்களுக்கும் ஒரு புது பார்வையை தரும்னு நம்புறோம். வாங்க, இந்த அகமாளிகையோட அமைப்புக்குள்ள கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். இந்த தியானத்தோட தொடக்கமே ஒரு மாதிரி ஒரு ஏக்கத்தோட, ஒரு ஆழமான கேள்வியோட இருக்கு இல்லையா? தேவாது தேவனே, தெய்வ பெற்றியை பெற்ற பின் நான் அதை இழப்பது எங்கனம்? இது சாதாரண கவலை இல்லையே. ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு அதை தொலைச்சிடுவோமோங்கிற பயம் மாதிரி இல்ல இது. இறைவனோட அருளை, அந்த தெய்வீகமான ஒரு உயர்நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமும் அதை இழக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு அடிப்படை பயத்தை காட்டுது. வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள், வெற்றிகள், செல்வம் கூட கை நழுவி போகுதில்ல. அதனால இந்த கேள்வியில ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. மனுஷ அனுபவத்துல நமக்கு கிடைச்சது எல்லாமே நிலைக்குன்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. செல்வம் போகலாம், புகழ் போகலாம், உறவுகள் கூட மாறலாம். இந்த நிலையாமை நமக்கு நல்லா தெரிஞ்சதால ஆன்மீக அனுபவங்களை, இறை அருளை கூட நாம அதே கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிக்கிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைச்ச இந்த அனுபவமும் மத்த உலக விஷயம் மாதிரி போயிடுமோ அப்படிங்கிற கேள்வி இயல்பா வருது. இந்த ஒரு ஆழமான சந்தேகத்துக்கு தான் சுவாமி சித்பவானந்தர் ஒரு அழுத்தமான ஆனா ரொம்ப அழகான ஒரு பதில சொல்றாரு. அதுதான் அந்த இடிக்க முடியாத மாளிகை.
ஓ, அந்த உருவகம் தான் இங்க முக்கியமான விஷயம். சரி, இந்த மாளிகைங்கிறது சும்மா கற்பனையா இல்ல இதுக்குன்னு ஒரு உறுதியான அமைப்பு ஏதாவது இருக்கா? உங்க குறிப்புகள்ல பார்த்தா சுவாமிகள் இதோட பாகங்களை விவரிக்கிறதா தெரியுது. 4 முக்கிய சுவர் இருக்குன்னு சொல்றாரு. தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்பு. இது சும்மா அலங்காரத்துக்கு இல்ல போல, அஸ்திவாரத்துக்கு மேல நிக்கிற தூண்கள் மாதிரி.
உண்மைதான். வெறும் சுவர்கள்னு சொல்றதை விட அந்த மாளிகையோட அடிப்படை குணங்கள்னு சொல்லலாம் இதையெல்லாம். சுவாமிகள் இந்த உருவகத்தை ரொம்ப அழகா நுணுக்கமா அமைச்சிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடம், ஒரு பொருள் இருக்கு. அதோட அஸ்திவாரம் தவம்னு சொல்றாரு.
தவம். தவம்னா காட்டுல போய் உட்கார்ந்து பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கோமே.
இல்ல இல்ல, தவம்னா அது மட்டும் இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில இருக்கிற சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம், ஒரு விடாமுயற்சி, கடின உழைப்பு, இது எல்லாமே சேர்ந்ததுதான் தவம். அந்த உறுதியான அடித்தளம். இந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இல்லனா மேல எவ்வளோ அழகா கட்டினாலும் நிக்காது இல்லையா?
சரி சரி. அப்போ தவம்ங்கிறது வெறும் செயல் மட்டும் இல்ல, அது ஒரு மன உறுதி, ஒரு ஒழுக்கம். ஓகே. இந்த தவத்து மேலதான் அந்த 4 சுவர்கள் வருது. தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்பு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா? தூய்மைனா உடம்பு சுத்தமா இருக்கிறது மட்டுமா?
இல்லவே இல்ல. தூய்மைங்கிறது இங்க ரொம்ப விரிவான அர்த்தத்துல வருது. எண்ணம், சொல், செயல், இந்த மூணுலையும் ஒரு களங்கம் இல்லாத நிலை. தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை விடுறது, தப்பான வார்த்தைகளை பேசாம இருக்கிறது, நேர்மை இல்லாத காரியங்களில் ஈடுபடாம இருக்கிறது, இதெல்லாமே தூய்மைக்குள்ளதான் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா நல்லறிவு. இது சும்மா உலகத்து விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்ல, மெய்ப்பொருள் எதுன்னு உணர்ற ஞானம். எது நிக்கும், எது போயிடும், எது சரி, எது தப்புன்னு பகுத்து பார்க்கிற அறிவு. இதுதான் உண்மையான வழிகாட்டி.
சரி. அடுத்த 2 சுவர்கள் இரக்கம், அன்பு. இது ரெண்டும் கேட்க ஒரே மாதிரி இருக்கே, ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ரொம்ப நெருக்கமான விஷயம்தான், ஆனா சின்ன வித்தியாசம் இருக்கு. இரக்கம்னா மத்த உயிர்களோட கஷ்டத்தை பார்த்து மனசு இளகுறது, அவங்க வலிய நாம உணர்றது, அவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறது. இது அடுத்தவங்க துன்பத்துல பங்கெடுக்கிற குணம். அன்புங்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசு. எந்த வேறுபாடும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லா உயிர்கள் மேலையும் ஒரு பாசம் வைக்கிறது. வெறுப்புக்கு நேரெதிரான ஒரு சக்தி வாய்ந்த நிலை இது. இந்த நாலு குணங்களும் சேர்ந்துதான் அந்த மாளிகைக்கு வலிமையையும் ஒரு வடிவத்தையும் கொடுக்குது.
அருமை. அப்போ அஸ்திவாரம் தவம், 4 சுவர்கள் தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்பு. இது அடிப்படை. ஆனா சுவாமிகள் இதோட நிறுத்தலைய கூரை, வாசல், கொடி, ஏன் உள்ள வீசுற காத்து வரைக்கும் சொல்றாருன்னு பார்த்தோம். கூரை வந்து அமைதின்னு சொல்றாரு. இது எப்படி பொருந்தும்?
நல்ல உறுதியான அஸ்திவாரமும் ஸ்ட்ராங்கான சுவர்களும் இருந்தா உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும் இல்லையா? அதோட வெளிப்பாடு தான் அமைதி. மன அமைதி, சலனமே இல்லாத நிலை. வெளியில எவ்வளோ சத்தம் இருந்தாலும் உள்ள அதோட தாக்கம் இல்லாம இருக்கிற ஒரு நிம்மதி. இந்த கூரை தான் அந்த மாளிகைக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பை தருது. அப்புறம் வாயில், அதாவது நுழைவாசல். அது இறை வழிபாடு, பக்தி, பிரார்த்தனை, சரணாகதி. இதுதான் அந்த அக மாளிகைக்குள்ள நாம நுழையறதுக்கான வழி.
ஓ, அப்போ இறை வழிபாடுங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது நம்மள அந்த உள்ளுக்குற அமைதிக்கு கூட்டிட்டு போற ஒரு பாதை மாதிரி. சரி, மாளிகைக்கு மேல பறக்கிற கொடி, அது இறைவனோட அருள் அல்லது கருணை.
உள்ள வீசுற காற்று, அது ஆனந்தம். என்னமா இருக்கு இந்த உருவகம், ஒரு கவிதை மாதிரி விரிஞ்சுக்கிட்டே போகுது.
ஆமா, ரொம்ப அழகான அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு காட்சி அது. யோசிச்சு பாருங்க, தவம்ங்கிற அஸ்திவாரத்து மேல நற்குணங்கள்ங்கிற சுவர்களை எழுப்பி, அமைதிங்கிற கூரையால மூடி, இறை வழிபாடுங்கிற வாசல் வழியா உள்ள போனா அங்க இறையருள்ங்கிற வெற்றி கொடி பறக்குது. உள்ளே எப்பவுமே வத்தாத நிரந்தரமான ஆனந்தம்ங்கிற ஒரு நல்ல வாசனை உள்ள காத்து வீசிட்டு இருக்கு. இப்படி ஒரு மாளிகையை நீங்க உங்களுக்குள்ள கட்டிட்டீங்கன்னா அதுதான் உண்மையான நிலையான செல்வம். பங்குச்சந்தை விழுந்தாலும், பொருளாதாரம் மாறினாலும், அடுத்தவங்க ஏதாவது செஞ்சாலும் இதை ஒன்னும் பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க உங்களுடையது, உங்களுக்குள்ளே இருக்கிறது.
அப்போ இங்கதான் அந்த முதல்ல கேட்ட கேள்விக்கு முழுமையான பதில் கிடைக்குது. தெய்வ பெற்றியை இழந்துடுவேனோ அங்கிற அந்த பயத்துக்கு இப்படி ஒரு இடிக்க முடியாத மாளிகையை கட்டிட்டா அந்த தெய்வ பெற்றிய, அந்த உள்ளுக்குற அமைதிய, அந்த ஆனந்தத்தை நீ எப்பவுமே இழக்க மாட்ட அப்படிங்கறதான் பதிலா இருக்கு. இது நாம சம்பாதிக்கிற பணம், பொருள் மாதிரி கரையறதும் இல்ல, திருடு போறதும் இல்ல. இது உள்ள இருந்தே வர்றது.
ஆமா, இங்க முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிற ஸ்வர்க்கம் இல்ல. இது ஒரு செயல்முறை. இந்த மாளிகையை கட்டுறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான முயற்சி. தூய்மையா இருக்க முயற்சி பண்றது, அறிவை வளர்த்துக்க முயற்சி பண்றது, இரக்கத்தோட நடக்க முயற்சி பண்றது, அன்பை கொடுக்க முயற்சி பண்றது, சுய கட்டுப்பாட்டோட தவம் இருக்கிறது, அமைதியை தேடுறது, இறைவன் கிட்ட சரணடைகிறது. இதுல ஒவ்வொரு முயற்சியும் தான் அந்த மாளிகையை கட்டுற ஒவ்வொரு செங்கல் மாதிரி. இது தானா வராது, நாம முயற்சி பண்ணி செய்யணும்.
இந்த இடத்துல சுவாமிகள் தாயுமானவரோட ஒரு பாடலை மேற்கோள் காட்டுறாரு இல்லையா? அது இந்த அகமாளிகைக்குள்ள இருக்கிற அனுபவத்தை அல்லது அந்த இலக்க விளக்குதுன்னு தோணுது. போக்குவர வட்ச வெளி போல் நிறைந்த போத நிலை, நீக்கமர கூடி நினைப்பரு வத்தென் நாளோ. இந்த வரிகளை அந்த மாளிகை அனுபவத்தோட எப்படி பொருத்தலாம்?
மிக ஆழமான தொடர்பு இருக்கு. தாயுமானவர் ஒரு பெரிய அனுபவத்தை பத்தி பேசுறாரு. போக்குவரவற்ற வெளினா என்ன? வர்றது போறது இல்லாதது. அதாவது எந்த மாற்றமும் இல்லாத நிலையான பரம்பொருள். அது வான மாதிரி எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நிறைந்த போத நிலை, அதாவது முழுமையான எல்லையில்லாத ஞான நிலையில நீக்கமற கூடி அதோட ஒன்னா கலந்து நினைப்பருவது என்னாளோ, மனசுல ஓடுற எண்ணங்கள் சலனங்கள் எல்லாம் சுத்தமா நின்று போய் அந்த எண்ணமே இல்லாத அமைதியான ஆனந்தமான நிலைய நான் எப்போ அடைவேன் அப்படின்னு ஏங்குறாரு.
ஓ, அப்படியா? அப்போ மாளிகையோட கூரையா சொன்ன அந்த அமைதி, உள்ள வீசுற காத்து ஆனந்தம்னு சொன்னீங்களே, அதுதான் தாயுமானவர் ஏங்குற இந்த நினைப்பையே இல்லாத போத நிலையோட சம்பந்தப்பட்டது.
எண்ணங்களே இல்லாத அந்த பெரிய அமைதி, அந்த எல்லையில்லாத ஆனந்தம் தான் அந்த மாளிகையோட உச்சகட்ட அனுபவம்னு சொல்லலாம்.
நிச்சயமா. அந்த இடிக்க முடியாத மாளிகையில தஞ்சமடைஞ்சவங்க அடையிற நிலை அதுதான். வெளி உலகத்தோட சத்தமும் மனசோட சலசலப்பும் ஓய்ஞ்சு உள்ளுக்குள்ள இறைவனோட அருள்ங்கிற கொடிக்கு கீழே ஆனந்தம்ங்கிற காத்துல மிதந்து அமைதிங்கிற கூரைக்கு கீழே அந்த போக்குவரவற்ற வெளியான பரம்பொருளோட ஒன்னா இருக்கிற நிலை. அந்த நிலையை ஒருத்தர் அடைஞ்சிட்டா அப்புறம் இழக்கிறதுங்கிற பேச்சுக்கே எடை இல்ல. அது நிரந்தரமானது. அதனாலதான் அந்த மாளிகைக்கு பேரு இடிக்க முடியாதது.
ஆக மொத்தத்துல பார்க்கும்போது இந்த தியான பகுதி என்ன சொல்லுதுன்னா, நாம உண்மையான பாதுகாப்பு, உண்மையான நிறைவு தேட வேண்டிய இடம் நமக்கு உள்ளதான் இருக்கு. வெளி உலகத்துல நாம கட்டுற கோட்டைகள், சேர்க்கிற செல்வம் எல்லாம் ஒரு நாள் உடையலாம். ஆனா நம்ம அகத்துல நல்ல குணங்களால நாம கட்டுற இந்த கோட்டை எப்பவும் நிலைக்கும். இது கேட்க பெரிய தத்துவம் மாதிரி இருக்கு. ஆனா இன்றைய அவசர உலகத்துல இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல இந்த தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்புன்னு சொல்ற சுவர்களை எழுப்புறது சாத்தியமா? இது நடைமுறைக்கு ஒத்து வருமா? அப்படி ஒரு கேள்வி வருது மனசுல.
இது ரொம்ப நியாயமான கேள்விதான். நிறைய பேர் இதை அடையவே முடியாத ஒரு இலக்குன்னு நினைக்கலாம். ஆனா சுவாமிகளே இது ஒரு தொடர் முயற்சி, தவம்னு தான் சொல்றாரு. இது ஒரே ராத்திரியில நடக்கிற மேஜிக் இல்ல, இது ஒரு வாழ்நாள் பயிற்சி. ஆனா இதை எப்படி நாம அணுகுறோங்கிறது தான் முக்கியம். இலக்கு பெருசா இருந்தாலும் அதோட ஆரம்பம் சின்ன சின்ன படிகள்ல தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேனே, தூய்மைங்கிற சுவரை கட்டணும்னா இன்னைக்கு ஒருத்தரை பத்தி கூட புறம் பேசாம இருக்கலாம். அது ஒரு சின்ன செங்கல். நல்லறிவுக்காக இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் ஏதாவது பயனுள்ளதா படிக்கலாம், இல்ல சிந்திக்கலாம். இரக்கத்துக்காக ரோட்ல கஷ்டப்படுற ஒருத்தருக்கு நம்மால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செய்யலாம், இல்லைன்னா மனசால அவங்களுக்காக வருத்தப்படலாம். அன்புக்காக நம்மோட கருத்து வேறையா இருக்கிற ஒருத்தரை இன்னைக்கு கடுமையா திட்டாம இருக்கலாம்.
நீங்க சொல்றது பார்த்தா பெரிய மாளிகைய கட்டணும்னு மலைச்சு நிக்காம ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா செங்கல் எடுத்து வைக்கிற மாதிரி அணுகுனா இது சாத்தியமாகலாம் போல இருக்கே. நம்ம தினமும் சந்திக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையுமே இந்த குணங்களை வளர்த்துக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
சரியா சொன்னீங்க. ஒருத்தர்கிட்ட பொறுமையா பேசுறது அமைதியா வளர்க்கும். நாம செஞ்ச தப்ப ஒத்துக்கிறது தூய்மையை வளர்க்கும். மத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்கிறது இரக்கத்தையும் நல்லறிவையும் வளர்க்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு சின்ன புன்னகை செஞ்சா கூட அது அன்பின் வெளிப்பாடுதான். இப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யற சின்ன சின்ன தேர்வுகள் தான் அந்த அகமாளிகையோட வலிமையை தீர்மானிக்குது. இது ஏதோ சாமியார்களுக்கு மட்டும் இல்ல, குடும்பத்துல இருக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, படிக்கிறவங்கன்னு எல்லாருக்கும் இது பொருந்தும். முக்கியம் என்னன்னா, நம்ம உண்மையான சொத்து எது, உண்மையான பாதுகாப்பு எதுங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு வேணும். அந்த தெளிவு இருந்தா இந்த உள்ளுக்குற கட்டுற வேலையெல்லாம் கவனம் செலுத்துறது இயல்பா நடக்கும்.
இந்த இடிக்க முடியாத மாளிகைங்கிற உருவகம் உண்மையிலே ரொம்ப சிக்கலான ஒரு ஆன்மீக பயணத்தை ரொம்ப எளிமையா அதே சமயம் ஆழமா புரிய வைக்குது. எங்க போகணும், அதுக்கு என்ன செய்யணும்னு தெளிவா காட்டுது.
அதுதான் சுவாமி சித்பவானந்தரோட அணுகுமுறையோட சிறப்பு. எவ்வளோ பெரிய வேதாந்த கருத்துக்களா இருந்தாலும் அதை நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கற மாதிரி, நடைமுறைக்கு ஏத்த மாதிரி எளிய உருவகங்கள் மூலமா விளக்குவாரு. இந்த செப்டம்பர் 28ஆம் தேதிக்கான தியானமும் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். இது நம்மளை யோசிக்க வைக்குது. நாம எதை கட்டுறதுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறோம்? நிலையே இல்லாத வெளியில இருக்கிற கோட்டைகளையா, இல்ல எப்பவோ நிலைச்சு நிக்கிற உள்ளுக்கிற மாளிகையா?
உண்மைதான். இந்த சிந்தனை நம்ம முன்னுரிமைகளை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்ய வைக்குது. எதை நாம உண்மையான வெற்றின்னு நினைக்கிறோம், நாம நேரத்தையும் சக்தியையும் எங்க முதலீடு செய்யறோம்னு யோசிக்க வைக்குது.
ஆம், நிலையற்ற விஷயங்கள் பார்க்க ரொம்ப கவர்ச்சியா தெரியலாம். ஆனா அது கொடுக்கிற சந்தோஷமும் சரி, பாதுகாப்பும் சரி கொஞ்ச காலம்தான். ஆனா நிலையான அக அமைதிய, ஆனந்தத்தை தேடும்போது அதுக்கான வழிகளை இந்த சிந்தனை காட்டுது. இது ஒரு தேர்வு. நாம எதை முதன்மைப்படுத்துறோங்கிறது தான் முக்கியம்.
இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. நிறைய யோசிக்க வச்சது. சுவாமி சித்பவானந்தரோட ஒரே ஒரு பக்க சிந்தனைக்குள்ள இவ்வளவு ஆழமும் வழிகாட்டுதலும் இருக்கிறது ஆச்சரியமாதான் இருக்கு.
இப்போ இந்த சிந்தனையோட தொடர்ச்சியா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழட்டும். நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. அந்த இடிக்க முடியாத மாளிகையோட 4 முக்கிய சுவர்கள் சொன்னோம் இல்லையா? தூய்மை, நல்லறிவு, இரக்கம், அன்பு. இதுல ஏதோ ஒன்ன இன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எப்படி உங்க வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்த முயற்சி பண்ணலாம். ரொம்ப சின்ன அடியா இருந்தாலும் பரவாயில்ல. உங்க அக மாளிகையை இன்னும் கொஞ்சம் உறுதியாக்க இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரே அடி எதுவா இருக்கும்? அதை பத்தி யோசிங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஞான முத்துக்கள் உங்களுக்குள்ள ஒரு புது தெளிவையும் செயல்படுறதுக்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுத்திருக்கும்னு நம்புறோம். உங்களுடைய அக மாளிகைய கட்டுற உங்க தனிப்பட்ட பயணத்துல இது ஒரு பயனுள்ள நினைவூட்டலா இருக்கட்டும். இப்போ நீங்க மேலும் சிந்திக்கிறதுக்கு ஒரு இறுதி கேள்வி. இந்த அக மாளிகை இவ்வளவு உறுதியான பாதுகாப்பையும் ஆனந்தத்தையும் தருதுன்னா, நிலையே இல்லைன்னு தெரிஞ்சும் வெளி உலகத்துல இருக்கிற பார்க்க ரொம்ப அழகா ஆனா ஈஸியா உடையக்கூடிய அந்த கண்ணாடி கோட்டைகள் ஏன் நம்மள இவ்ளோ தீவிரமா இழுக்குது? இத பத்தி யோசிச்சு பாருங்க.